இறந்து போன ஆன்மா எந்த ஆன்மா இருந்தாலும் சரி, இப்போ சமயத்தில் இப்போ யாராவது இறக்குறாங்கன்னு வச்சு பிரபல விஜயகாந்தை சொல்றியா, கூட்டி இறக்கணும்னா இறக்கி பேச வைக்குவேன். இதை நான் நெத்தியில் வச்சுட்டேன்னா எந்த ஆத்மா நான் கூப்பிட்றேன்னா அவங்க உடம்புல பர்ஃபெக்டாக இறங்கிரும். இறங்கிச்சுன்னா பக்கத்தில் உங்கள் பேர், கூட பிறந்தவங்க பேர், அவங்க வாழ்ந்த போது யார் யார் இருக்காங்களோ அத்தனை பேர் பேரும் புட்டு புட்டு வைப்பாங்க. இப்போ கலைஞரை பேசணுன்னா கலைஞர் வீட்டில் யாராவது அவர் ஸ்டாலின் பையனோ அவங்க வீட்டில் யாராவது ஒருத்தர் வந்தாங்கன்னா அவங்க வந்தாங்கன்னா முன்ன உட்கார வச்சிருவேன். உட்கார வச்சுட்டு அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மையம் இருக்கு பாருங்க, இந்த மையை வச்சுட்டு நான் அந்த மந்திரத்தை சொன்னேன்னா அவங்க எப்படி இறந்தாங்க, தூக்கு மாட்டி இறந்தா தூக்கு மாட்டுற மாதிரி அந்த தொண்டை கட்டும், அதே மாதிரி அந்த உயிர் போன மாதிரி அப்படியே அழுந்து அப்படியே காத்துவாங்க. அப்படியே வந்து பார்த்தோன்னா கூட பிறந்தவங்க அக்கா, தம்பி, அண்ணன் எல்லார் பேரும் நீங்கள் போய் நின்று மாற்றி நிற்க வச்சா கூட கரெக்டாக காமி.
நீங்க சொல்லியிருந்தீங்க, யாரோ ஒருத்தவங்க உடம்புலலாம் இறக்க முடியாது, அவங்க குடும்பத்துல இருக்கிற ஒருத்தர் தான் வரணும் அப்படின்னு.
விஜயகாந்த் ஐயா இறந்தாரு. இப்போ அவங்க வீட்டில் வந்து இப்போ யாராவது ஒருத்தர் வந்தாங்கன்னா போதும், இந்த மையை வச்சுட்டு நான் மந்திரம் சொல்லி கூப்பிட்டோன்னா அடுத்த நிமிஷமே அவர் வந்து இறங்கி.
நீங்க ஒருத்தவங்களை உருவாக்கி வச்சிருக்கீங்க இல்லையா, அவங்க உடம்புல மட்டும்தான் இறக்க முடியுமா?
சும்மா இருக்கிறவங்க உடம்புலலாம் இறக்க முடியாது. காளி யார் உடம்புல இருக்கோ யார் உடம்புலனாலும் இறக்கலாம். ஏன்னா காளி இருக்கிறவங்க தான் அத்தனை ஆத்மாவும் உடம்புல இறக்கி பேச முடியும். மற்ற தெய்வங்களெல்லாம் முடியாது.
உடல்ல வந்து அந்த ஆத்மா இறங்கி பேசுது அப்படின்னும் போது நம்ம எப்படி நம்புறது?
நீங்கள் உக்காந்து இந்த மாதிரி எனக்கு கூட பிறந்தவங்க எத்தனை பேருன்னு கேட்டால் அது புட்டு புட்டு வைக்க போகுது. சரி, கூட பிறந்தவங்க ஒருத்தன் வெளிநாட்டு போயிட்டு இருக்கிறான்னு வச்சுக்கோ. நீ வெளிநாட்டு போகிறவன கரெக்டாக நேக்க இன்னொருத்தன் அவன் எங்கே இருக்கிறான்னா வெளிநாட்டுல இருக்கிறான்னு கரெக்டாக அடி பேர் ஆணி வேறு சொல்லுவோம்.
Reflect Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு என் கூட mandhrigar K Velusamy அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வாங்க பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
இப்போ ஒரு விஷயம் சொல்றாங்க இல்லையா, யாருன்னா இறந்து போயிருப்பாங்க, அவங்களுடைய ஆத்மாவை வந்து அவங்க குடும்பத்திலேயே யாருன்னா ஒருத்தர் உடம்புல இறக்கி அவங்க கிட்ட வந்து பேச முடியும், நம்ம என்னென்ன விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறோமோ அதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அது உண்மையா பண்ண முடியுமா?
நிறைய அது பாரம்பரியம் நிறைய பேர் பண்ணுறோங்கிறாங்க. இப்போ பார்த்தோன்னா அந்த காலத்துலலாம் கிராமத்தில் தான் இது அதிகமாக பண்ணுவாங்க. கிராமத்தில் என்ன பண்ணுவாங்க, செத்தப்பதின்னு சொல்லுவாங்க. செத்தப்பதியை வந்து பார்த்தோன்னா இன்றைக்கி இறந்துட்டாங்கன்னா ஒரு 10 நாள் இல்லை அந்த காரியம் கழிஞ்சு குடும்பத்தோடு போய் உக்காந்து பார்ப்பாங்க. இன்றைக்கும் கிராமத்தில் இருக்குது, இல்லாமல் போகாது. என்னென்னா அதை பர்ஃபெக்டாக பண்ணுறவங்க சில பேர் இருக்கிறாங்க. சில பேர் தெரியாமல் இயற்கை ஓரளவுக்கு அந்த வச்சு அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்டியிருப்பாங்க. ஆனால் நாங்களாம் அப்படி நான் இதுக்குன்னே சில மூலிகைகள் மையங்கள் வச்சுருப்பேன். அது வந்து பார்த்தோன்னா அதை நான் இதுக்காகவே இறந்து போன ஆன்மா எந்த ஆன்மா இருந்தாலும் சரி, இப்போ சமயத்தில் இப்போ யாராவது இறக்குறாங்கன்னு வச்சு பிரபல விஜயகாந்தை சொல்கிறியா, கூட்டி இறக்கணுன்னா இறக்கி பேச வைக்குவேன். அதே மாதிரி கலைஞரை சொல்கிறீங்களா, எம்ஜிஆரை பேச சொல்கிறேன், எம்ஜிஆர் ஜெயலலிதா, இந்த மாதிரி யாராவது பிரபலங்கிறவங்கள யாரை வேணாலும் பேசலாம். இதுக்கு வந்து பார்த்தோன்னா அதுக்கு உண்டான மை இருக்குது. அந்த மை வந்து பார்த்தோன்னா அது யார் இதுன்றாங்களோ அந்த அந்த வீட்டில் இருக்கிறவங்க யாராவது, இப்போ ஒருத்தர் இறக்குறாங்கன்னு வச்சுக்க, இப்போ கலைஞரை பேசணுன்னா கலைஞர் வீட்டில் யாராவது அவர் ஸ்டாலின் பையனோ அவங்க வீட்டில் யாராவது ஒருத்தர் வந்தாங்கன்னா, அவங்க வந்தாங்கன்னா முன்ன உட்கார வச்சுருவேன்.
ம். ம்.
உட்கார வச்சுட்டு அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மை இருக்கு பாருங்க, நான் எல்லார் மேலேயும் இறக்க முடியாது, உங்கள் மேலே இருந்தால் கூட நீங்கள் கேள்வி கேட்கலாம், எங்கள் மேலே கூட இறக்கலான்னு கேட்கலாம் முடியாது. இந்த மையை வச்சுட்டு நான் அந்த மந்திரத்தை சொன்னேன்னா அதுக்குன்னு சில பேரை நான் உருவாக்கி வச்சிருக்கிறேன்.
ம்.
ஏன்னா நான் கிட்டத்தட்ட மாந்திரிக கிளாஸ் எடுத்திருக்கேன் இல்லையா, இதுக்கே நிறைய பேர் உருவாக்கியிருப்பேன். இறந்து போன பதிவு பார்க்கறதுக்கு, குறி சொல்கிறதுக்கு, அந்த கணவன் மனைவி பிரச்சனை, பேய் ஓட்டுறது, பில்லி சூனியம் எல்லாமே தமிழ்நாடு, கர்நாடகா எல்லா ஸ்டேட்லேயும் என் ஸ்டூடெண்ட்ஸ் இல்லாதவங்களே கிடையாது. நான் எல்லாம் A to Z எல்லாமே உருவாக்கிட்டேன். கிட்டத்தட்ட ஒரு 2500 ஸ்டூடெண்ட்ஸ் மேலே மந்திரவாதி உருவாக்கி விட்டுருப்பேன். எல்லாமே நல்லது பண்ணுவாங்க. இந்த மாதிரி குறி சொல்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. இதில் நான் தேர்ந்தெடுத்து சில பேரை வச்சுருப்பேன், ரொம்ப முக்கியமான பிரபலம். ஏன்னா சும்மா ஏக 1500 இந்த சின்ன பழக்கிறவங்களாம் நான் இது பண்ண மாட்டேன். ஏன்னா இப்போ கூட நிறைய பேர் டிவியில் போட்டிருப்பாங்க. இதெல்லாம் இந்த மாதிரி அப்படி கிடையாது. இதை நான் நெத்தியில் வச்சுட்டேன்னா எந்த ஆத்மா நான் கூப்பிட்றேன்னா அவங்க உடம்புல பர்ஃபெக்டாக இறங்கிரும். இறங்கிச்சுன்னா பக்கத்தில் உங்கள் பேர், உங்கள் கூட பிறந்தவங்க பேர், அவங்க வாழ்ந்த போது யார் யார் இருக்காங்களோ அத்தனை பேர் பேரும் புட்டு புட்டு வைப்பாங்க. அதே மாதிரி அவங்க எப்படி நடித்தாங்க, இப்போ அவங்க வந்து நல்லா பேச்சு திறனுன்னா அதே மாதிரி பேசுவாங்க. தண்ணி எந்த மாதிரி குடித்தாங்க அதே மாதிரி குடிப்பாங்க. இல்லை ஒவ்வொருத்தருக்கு கொஞ்சம் ஸ்டைல் இருக்கும், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஸ்டைல் இருக்கும்.
ம்.
எப்படின்னா அந்தந்த ஸ்டைலில் காமிப்பாங்க. அந்த ஸ்டைலோட அவங்க திருப்பி திருப்பி காட்டுவாங்க, அப்படியே சன் ஆயிடுவாங்க. சில பேர்லாம் இறக்கும் போது இப்போ நான் கூட சமயத்தில் ஒரு டெஸ்ட் பண்ணோம் நிறைய பேர். இப்போது அப்படியே ஒரு பார்த்தோன்னா அச்சு சேனலில் அவங்க வந்து அப்படியே கையை பிடிச்சி அழுவாங்க.
ம்.
அவங்க எப்படி இறந்தாங்க, தூக்கு மாட்டி இறந்தா தூக்கு மாட்டுற மாதிரி அந்த தொண்டை கட்டும், அதே மாதிரி அந்த உயிர் போன மாதிரி அப்படியே அழுந்து அப்படியே காட்டுவாங்க. அப்படியே வந்து பார்த்தோன்னா கூட பிறந்தவங்க அக்கா, தம்பி, அண்ணன் எல்லார் பேரும் நீங்கள் போய் நின்று மாற்றி நிற்க வச்சா கூட கரெக்டாக காமிக்கும்.
ம்.
நாங்கள் வேணுமினிக்க கூட வேற ஒருத்தரை நிற்க வச்சு பார்க்கலான்னுவாங்க. ஆஹா, அந்த யார் இருக்கிறாங்களோ அதை அப்படியே தெளிவாக காட்டும். இந்த மாதிரி எவ்வளோ பெரிய பிரபலமானவங்களும் சரி, எவ்வளோ பெரிய இதாக இருந்தாலும் சரி, யாரை வேணாலும் சரி, இந்த ஒரு மையை வச்சு நம்ம நெத்தியில் வச்சுட்டு அவங்க கூட்டோம்னா அவங்க அப்படியே அசல அப்படியே பேசி அவங்களுடைய நடிப்பு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அவங்க எப்படி வாழும்போது எப்படி நடித்தாங்க, எப்படி ஆக்டிவ் பண்ணாங்களோ அதே மாதிரி இறங்கும், அதே மாதிரி இறங்கி அதே மாதிரி சொல்லி எப்படி இறந்தாங்க, எப்படி ஆன்மா தூய்மையாச்சு, இல்லை இன்னும் எனக்கு பிரச்சனை இருக்குது, நான் ஆன்மா தூய்மை இல்லை, இன்னும் நான் பசி பட்டினினா அது கூட சொல்லுவாங்க. அது சொன்னாவே குடும்பமே அழுந்துருவாங்க. ஒரு விஷயம் வந்து உக்காந்த உடனே புட்டு புட்டு வச்சு எப்படிக்கும் ஒரு பெரிய அதிசயம் தானே, அந்த மாதிரிலாம் நடக்கும்.
ம். ம். இப்போ நீங்க சொல்லியிருந்தீங்க, யாரோ ஒருத்தவங்க உடம்புலலாம் இறக்க முடியாது, அவங்க குடும்பத்துல இருக்கிற ஒருத்தர் தான் வரணும் அப்படின்னு சொல்லி. ஸோ யார் வரணும் அப்படின்னா அவங்க வந்து எதனா ஒரு விஷயம் வந்து ரெடி பண்ணிட்டு வரணுமா இங்க வந்து உட்கார்றதுக்கு முன்னாடி?
என்னமே
ஸோ அது அந்த ப்ராசஸ் பத்தி சொல்லுங்க சார்.
இப்போ ஒருத்தர் வராங்கன்னு வச்சுக்கோ, இப்போ ஒரு குடும்பத்தில் ஒருத்தர் இறந்துட்டாங்க, ஒரு பிரபலமான வீட்டில் கூட வச்சுக்கோ, இப்போ கூட இடையில vijayakanth ஐயா இறந்தார். இப்போ அவங்க வீட்டில் வந்து இப்போ யாராவது ஒருத்தர் வந்தாங்கன்னா போதும். ஒரு ஆள் வந்து உக்காந்தா போதும். நேராக நான் ஒரு லேடியை உட்கார வைப்பேன். அங்கே உட்கார ட்ரைனிங் கொடுத்து அவங்கள உருவாக்கி வச்சிருக்கேன். இதுக்குன்னு எல்லா இடத்துலையும் உருவாக்கி இந்த மையை வச்சுட்டு நான் மந்திரம் சொல்லி கூப்பிட்டேன்னா அடுத்த நிமிஷமே அவர் வந்து இறங்கி அவங்க இறங்கிடுவாங்க.
அந்த லேடி உடம்புல. ம்.
அவங்க பிடிச்சி கையை பிடிச்சி பேசுவாங்க.
ம்.
கையை பிடிச்சி பேசுவாங்க. இந்த மையை வச்சு நான் ஒரு குறிப்பிட்ட நேரம் மந்திரம் போட்டு கூட்டி இறக்கிறவன். குறிப்பிட்ட நேரம் அவங்க என்னென்ன அவர் என்ன ஆக்டிவ் பண்ணார், எப்படி இருந்தார், எப்படி ஹாஸ்பிட்டலில் கூட இறந்தாருன்னு அவரே இதே சொல்லும். பார்க்காது. இவங்க கிராமத்தில் இருக்கிறவங்க படிக்க தெரியாது, பார்த்துக்க மாட்டாங்க.
ம். ம்.
அவங்க பையன் பேரும் தெரியாது, அவங்க ஒய்ஃப் பேரும் தெரியாது. இவங்களுக்கெல்லாம் கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு நிச்சயமாக தெரியாது.
ம்.
அந்த மாதிரி ஆளுங்களை படிப்பறி இல்லாதவங்கள தான் நான் உருவாக்கிட்டு இருப்பேன். ஏன்னா படிப்பறி இருந்தால் டிவிலாம் இதெல்லாம் கேட்டு அறிஞ்சிருப்பாங்க. அந்த மாதிரி இப்போ அவங்க இவங்க கேட்க கேட்க அந்த ஆக்டிங் இருக்கும். அவங்களே பார்த்து பிடிச்சின்னு அழுவாங்க அழுவாங்க. அதே மாதிரி அவர் எப்படி நடித்தார், எப்படி இதை இந்த நாக்கை கடிச்சு இந்த வித்தை இதெல்லாம் பண்ண அதே மாதிரி சேம் இந்த அம்மா பண்ணுவாங்க. நான் சொல்கிற உடம்புல யார் இறக்குறேன்னா அவங்க அதே மாதிரி நடிப்பாங்க. இந்த மாதிரிலாம் நேச்சுரலாக அப்படியே பார்க்கறதுக்கு லைவாக அருமையாக இருக்கும். நான் கண்டிப்பாக லைவாக பண்ணி காட்டுறேன், இருங்க.
ம்.
அடுத்து யாராவது ப்ராப்ளம் ஆயிடுச்சுன்னா நான் நேரடியாக பண்ணுறேன். ஒரு 8 நாளில்.
ஆனா இப்ப வந்து இப்ப நீங்க ஒருத்தங்கள உருவாக்கி வச்சிருக்கீங்க இல்லையா? அவங்க உடம்புல மட்டும் தான் இறக்க முடியுமா? இப்ப வந்து ஒரு 2 பேர் இப்போ ஒரு ஒரு ஆளுடைய 2 மகன்கள் வராங்க அப்படின்னா, அவங்களே யாருன்னா ஒருத்தர் உடம்புல இறக்கி கூட அந்த மாரி பேச வைக்கலாமா?
எல்லாரும் உடம்புலையும் பேசுறதுக்கு அந்த ட்ரைனிங் அவங்க எடுக்க கிடையாது. இவங்க வந்து இதே வேலையை வந்து பார்த்தோன்னா பூர்வீகம். இப்போ ஒருத்தருக்கு வந்து பார்த்தோன்னா இந்த கனி சொல்கிறவங்க வந்து இயற்கையாக இருக்கும்.
ம்.
இறந்து போன எந்த ஆத்மாவும் உடம்புல இறக்கும். சில பேருக்கு இயற்கையாக அந்த அவங்க உடம்புல வந்து ஒரு காளி, இந்த மாதிரி காளி இருக்கிறவங்களுக்கு தான் அதிகமாக இது வரும்.
ம்.
மேக்சிமம் மற்ற தெய்வங்கள் இருக்கிறதுல வராது. காளி யார் உடம்புல பூர்வீகம் வம்ச வெளியே இருப்பாங்க. அவங்க உடம்புல இருக்கிறவங்கள நான் இதை ஆக்டிவ் பண்ணி அதை இறக்கி விடுவேன். சும்மா இருக்கிறவங்க உடம்புலலாம் இறக்க முடியாது. அதுக்கும் ட்ரைனிங் இருக்குது. அதுக்குண்டான நம்ம மந்திரங்கள், அவங்க பூஜைகள் அதை பண்ணி உருவாக்கணும். உருவாக்கிட்டு அவங்க கூட இறக்கி பேசிக்கலாம். காளி யார் உடம்புல இருக்கோ யார் உடம்புலனாலும் இறக்கலாம். ஏன்னா காளி இருக்கிறவங்க தான் அத்தனை ஆத்மாவும் உடம்புல இறக்கி பேச முடியும். மற்ற தெய்வங்களெல்லாம் முடியாது. காளி மட்டும்தான் அந்த பவர் இருக்குது.
ம். ஆனா இப்போ வந்து ஒருத்தவங்க உடல்ல வந்து அந்த ஆத்மா இறங்கி பேசுது அப்படின்னும்போது, நம்ம எப்படி நம்புறது? இது வந்து நம்ம குடும்ப யாருன்னா ஒருத்தர் இப்ப நம்மளுடைய ஒரு தாத்தா தான் வந்து பேசுறாரு அப்படின்னு சொல்லி நம்ம எப்படி நம்புறது?
இப்போ தாத்தாவுடைய பையன் பேர் சொன்ன நீ நம்புல்ல?
இப்போ நான் வந்து உங்கள்ட்ட பேசும்போது என் குடும்பத்த பத்தி எல்லா விஷயங்களும் சொல்லியிருப்பேன்.
நீங்கள் பேசுகிறேங்க.
அது எல்லாத்தையுமே இப்ப அவங்க கேட்டிருப்பாங்க இல்லையா?
ஆ
கேட்டுட்டு அதுக்கேத்த மாதிரி அவங்க நம்ம சொன்ன இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் வச்சு, அத வச்சு அவங்க பேசுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னும்பொழுது.
ஆமாம். இப்போது நீ திடீர்னு வர, நீ திடீர்னு வந்துட்ட. இப்போ திடீர்னு வரும்போது நீங்கள் உங்கள் ஆயாவுக்கு வரங்கன்னு வச்சுக்க, ஆயாவுடைய புள்ள பேர் இவங்களுக்கு தெரியுமா?
ம். ம்.
நான் கூட்டிகிட்டு வரவங்களுக்கு தெரியுமா?
இப்போ நீங்க என்கிட்ட பேசும்போது அந்த கேள்விலாம் கேட்பீங்க இல்லையா? இந்த மாதிரி உங்க குடும்பத்த பத்தி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி.
கேட்கவே மாட்டோம். நீங்கள் கேட்கலாம். நீங்கள் உக்காந்து இந்த மாதிரி எனக்கு கூட பிறந்தவங்க எத்தனை பேருன்னு கேட்டால் அது புட்டு புட்டு வைக்க போகுது.
ம். ம்.
சரி, கூட பிறந்தவன் ஒருத்தன் வெளிநாட்டு போயிட்டுக்கிறான்னு வச்சுக்கோ. நீ வெளிநாட்டு போகிறவனை கரெக்டாக நேக்க இன்னொருத்தன் அவன் எங்கே இருக்கிறான்னா வெளிநாட்டுல இருக்கிறான்னு கரெக்டாக அடி பேர் ஆணி வேறு சொல்லுவோம்.
ம்.
என்ன பண்ணுற, நீ எங்கே இருக்கிற எல்லாமே சொல்லும். சரி, நீ உன் கூட பிறந்தவங்க 5 பேருன்னு வச்சிங்க, அந்த 5 பேர் பேரை நீ என்ன சொல்கிறேன்னா 5 பேரை நீ தோராயமாக 4 பேருன்னு சொல்கிற.
ம். ம்.
அவன் நீ கேட்காதுக்கு முன்னே சொல்கிறான்ட்டு நீ என்னது கேட்குற?
ம்.
உன் கூட பிறந்தவங்க இத்தனை பேர், 4 பேர், 5 பேர், பொண்ணு இத்தனி, இவங்க தான் இப்படி தான் இருந்தாங்க, இப்படி தான் கட்டி கொடுத்தாங்கன்னா அதே புட்டு புட்டு வச்சிரு. நீ ஒன்றும் இது இல்லை. நான் லைவாக பண்ணி காட்டும் போது பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
ம். ஓ! ஆனா இப்போ வந்து அவங்களுடைய ஆசைகள் நிறைவேறாம இறந்து போனவங்க, அல்பாயுஸ்ல இறந்து போனவங்களுடைய ஆன்மாக்கள் மட்டும் தான் இப்போ உலகத்துல சுத்திக்கிட்டு இருக்கும். அவங்க உண்மையாவே வந்து உடல் நலம் சரியில்லாம அவங்க இறந்து போவாங்க. ஒரு வயசாகி ஒரு 60, 70 வயசுல தான் இறந்து போறாங்க அப்படின்னா, அவங்களுடைய ஆன்மாக்கள்லாம் இந்த உலகத்துல சுத்திக்கிட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்ல இல்லையா? இப்ப அந்த மாதிரி ஒருத்தவங்களுடைய ஆன்மாவை இறக்கி பேச வைக்கணும் அப்படின்னா, அப்போ என்ன பண்ணுவீங்க?
யாருன்னா இருக்கட்டுங்க, நோய் வந்து இறந்தாலும் தற்கொலை பண்ணினாலும் சரி, ஒரு குறிப்பிட்ட நாள் அவங்க தூய்மை அடைய வரையும் இறக்கி பேசலாம்.
ம்.
அதுக்குள்ள ஒன்றும் இது இல்லை.
குறிப்பிட்ட நாள் அப்படின்னா எவ்வளோ நாள் சொல்றீங்க?
இல்லை, மினிமம் ஒவ்வொருத்தருக்கு வருஷம் கணக்கு கூட இருக்குது.
ம்.
நீங்கள் வருஷ கணக்கில் இப்போல்லாம் வந்து 3 மாதங்கிறவங்க தாங்கிறாங்க. வருஷம் கணக்கில் இருக்கிறவங்களாம் யாரும் வர்றதில்ல. இறந்து 2 ஒரு 11 நாள் காரியம் 9 நாள் முடிச்சு உடனே வந்துடுறாங்க. இல்லை ஒரு 3 மாதம் பொறுத்து வந்துடுறாங்க. அதுக்கு மேலே இருக்கிறவங்களாம் யாரும் வர்றதில்ல. அவ்வளோதான். ஒரு முறை என்னன்னு தெரிஞ்சுட்டு அதை மறந்துட்டு போயிடுவாங்க.
ம். ம்.
இல்லை அவங்களுக்கு வந்து இப்போ தும்பரஞ்சனா ஆசைகள் நிறைவேறலன்னா வாய் திறந்து கேட்பாங்க, எனக்கு தண்ணி வெயின்னு கேட்பாங்க, எனக்கு சாப்பாடு வெயின்ட்டு அதே வந்து அவங்க உடம்புல கேட்குறாங்களே.
ம். ம்.
சில பேர் இதில் கேட்குறாங்க. நானே எல்லாம் டெஸ்ட் பண்ணுவேன்.
ம். ம்.
இப்போ வர எனக்கு பசி பட்டினியும் இருக்கிறேன், எனக்கு வந்துன்னு அந்த ஆன்மா கேட்குது. அதெல்லாம் உண்மையாக அதிசயம்தான். இவங்களுக்கு அங்கே எங்கேயோ இருக்கிறாங்க, மதுரில் இருக்கிறாங்க.
ம்.
மதுரில் இருக்கிறவங்கள பற்றி இவங்களுக்கு தெரியுமா? மதுரில் இங்கே சென்னையில் இருக்கிறவங்கள நீங்கள் அங்கே கூட்டிகிட்டு வர்றங்க. சென்னையில் இருக்கிறவங்களுக்கு போய் படிப்பறி இல்லாதவங்களுக்கு போய் எப்படி தெரியும்? அந்த மாதிரி அது இருக்குது. இதெல்லாம் உண்மைதான். உண்மை இல்லாமல் நாங்கள் இதெல்லாம் வெளியே சொல்ல முடியாது. பூர்வீகமாக நிறைய சேனல்லே போட்டாங்க நிறைய இந்த மாதிரி பேசுறதெல்லாம்.
ம்.
அது என்கிட்டலாம் இன்னும் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. நானும் போடுவோம், கூடி சீக்கிரம் போடுறேன், இருங்க, லைவேவும் உங்களுக்கு போட்டு காட்டுறேன்.
ம். ஓ.
ஏன்னா அது நான் போடணுன்னா எனக்கு வந்து நான் வந்து பிரபலமாக்கிறவங்கள தான் பண்ணலான்னுக்கிறேன். அடுத்து யார் இறந்தாலும் அடுத்த பேஜை கொடுத்தா இங்கே லைவாக பேச வைக்கிறேன் பாருங்க.
ம்.
எனக்கு கூட்டு வந்து பப்ளிக்கே எங்கன்னா ஒரு இடத்துல வச்சு பண்ண வைக்கிறேன். அவங்களால ஒரு ஆள் வந்தால் போதும்.
ஓ. ஓ.
ஏன்னா சின்ன சின்ன ஆளுங்களாம் நான் கூட்டு போய் டைம் இது பண்ணுவேன்.
ம்.
பெரிய ஆளுங்க யாராவது ஆட்டம், ஏன்னா அப்போ தான் த்ரில்லிங்காக இருக்கும். அது உண்மைன்னு நிரூபிக்கணும் இல்லை.
ம்.
நானும் இந்த மை ஓ இவ்வளோ விஷயம் இருக்குது, பரவாயில்லையே இது கரெக்டாக இருக்குது நம்ம.
ம்.
ஆனால் அது நிறைய நிரூபிச்சுட்டா மொத்த கூட்டம் இங்கே இருப்பாங்க. அதுதான். அதனால தான் சின்ன விஷயங்களை நம்ம பண்ணுறதுக்கு இது இல்லை. சின்னதெல்லாம் எங்கள் ஏரியாலாம் ஈஸியாக பண்ணின்னு. இப்போ கூட என் ஸ்டூடெண்ட்ஸுங்கெல்லாம் எத்தனையோ பேர் இறக்கி பேசின்னு இருக்கிறாங்க. நான் கற்றுக் கொடுத்துருக்குறேன்.
ம்.
இறந்து போன ஆத்மாவை குறி சொல்கிறதுக்கு நிறைய பேர் கற்றுக் கொடுத்துருக்குறேன்.
நீங்க சொல்லியிருந்தீங்க, இந்த மாதிரி சில மக்களுக்கு நீங்களும் வந்து இந்த மாதிரி வந்து ஆன்மாக்கள் இறக்கி பேசியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி. பேசும்பொழுது என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்க கேட்கறாங்க? அதுக்கு என்னென்ன மாதிரியான பதில்லாம் வர ஆன்மாக்கள் சொல்றாங்க? எதனா வித்தியாசமா ஒரு அனுபவம் இருக்கா உங்களுக்கு?
இப்போ கூட சமயத்தில் வந்து ஒரு லேடி வந்து பேசும்போது நாங்களாம் டெஸ்ட் பண்ணும்போது அந்த அம்மா வந்து பார்த்தோன்னா என்ன கேட்குறாங்க, வந்த உடனே இவங்களும் கையை பிடிச்சி அழ ஆரம்பிச்சிடுறாங்க. அப்புறம் எப்படி இறந்த, எதனால் இறந்துட்ட, இன்னும் சாவு அவ்வளோதானா இன்னும் கேட்பாங்க. இல்லை இப்படி தான் இறந்துட்டேன். ஒவ்வொருத்தரும் வந்து என்ன பண்ணுவாங்க, நோய் வந்து இறந்துட்டேன்னுவாங்க. இல்லை எனக்கு இந்த மாதிரி நேரம் கெட்டு ஆயுசு இந்த மாதிரி தான் முடிஞ்சு போச்சு, ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருப்பாங்க. சில பேர் என்னை சூனி வச்சு சாகினா அது நான் நம்புறதில்ல. பட் இருந்தாலும் அது ஏதோ ஒரு இதில் ஞாபகத்தில்ன்றாங்க.
அந்த ஆன்மாவோட நம்பிக்கையே அது சொல்லுதுங்கிற மாரி.
ஆமாம், அது சொல்லுது.
ம்.
ஆனால் சொல்லுது, நான் நம்புறதில்ல. ஏன்னா மக்களை வந்து நான் விழிப்புணர்வு பண்ணுறவன். இருந்தாலும் இல்லைன்ற ஒரு பாசிட்டிவை கொண்டு வந்து அவங்கள பயம் இல்லாமல் இந்த உலகத்தை வாழ வைக்கணும்னு நினைக்கிறவன். அந்த மாதிரி சொல்லுவாங்க. சில பேர் ஆசைகள் வந்து இறந்துட்டே இப்போ வீட்டுக்கு வான்னு கூப்பிடுவாங்க. வீட்டுக்கு கூப்பிடும்போது நான் வரேன், எனக்கு தண்ணி வைங்க, சாப்பாடு வைங்க, நான் வரேன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி சில பேர் என்ன பண்ணுவாங்க, போட்டு இந்த சரட்டு சாகும்போது என்ன கலருன்னு கேட்பாங்க. அது கலர் கூட கேட்பாங்க. சர்ட்டுடைய கலர், நீ இறக்கும் போது என்ன கலர் போட்டிருந்தா அதுவும் கரெக்டாக சொல்லும்.
ம்.
அப்புறம் அதே மாதிரி எந்த பைக்கில் போய் எந்த இடத்துல விழுந்த, எப்படி மோதி இறந்த, அதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. நீ இவங்க நம்ம கேட்கும் போது அது அப்படியே பதில் சொல்லும்.
ம்.
அப்படியே நம்ம சொல்ல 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 அது புட்டு புட்டு வைக்கும். அவ்வளோ அற்புதமாக பேசும் அந்த ஆத்மா.
ஓகே.
அதே மாதிரி இறந்து போனவங்க அதே நோய் வந்து இறந்துட்டாங்கன்னு வச்சுக்க, அவங்களுக்கு அன்னைக்கு பார்த்தோன்னா உடம்புலாம் பிரச்சனை வரும். நான் இறங்கி பேசுகிறவங்களுக்கு பாதிப்பு வரும். திரும்ப அவங்கள அந்த நம்ம அதுக்கு அந்த மூலிகை மைய கொடுப்போம், அது வச்சுக்குவாங்க.
ம்.
அவங்களுக்கே பிரச்சனை வரும். ஒருத்தர் பாதித்து இப்போ ஒன்றும் இல்லை, சில பேர் ஹாஸ்பிட்டலில் துடிக்கி துடிக்கி செத்தாங்கன்னா அது அப்படியே துடிக்கி துடிக்கி செத்த மாதிரியே அந்த இது வரும்.
ம்.
ஒவ்வொருத்தர் ரொம்ப நோய் வந்து வயிற்று வலி இதுன்னாங்கன்னா அதே மாதிரி வரும்போது வயிற்று வலி போட்டு கத்துவாங்க. அதே சேம் தான், எப்படி இறந்தாங்களோ அப்படியே வயிற்று வலியை பிடிச்சின்னு அப்படியே அளந்தாங்கன்னாவே அவங்க எல்லாம் புடப்பண்ணு ஜனம் பூரா அளந்துருவாங்க.
ம்.
இது கிராமத்தில் இது நடக்கக்கூடிய விஷயம். இது வந்து இன்னைக்கு இல்லை, அன்னைக்குலேருந்து இருக்குது. நான் இன்றைக்கும் என்கிட்ட நிறைய இந்த மாதிரி உருவாக்கிட்டு இருக்கிறேன். நானும் இப்போ ஏதாவது ஒன்று அடுத்து பெரிய தலை உருட்டும், அப்போ ஒரு நல்ல மீடியாக்களே கொண்டு வந்து பேச வைக்கிறேன் இந்த மைய வச்சு. அதுக்காகவே வச்சிருக்கிறேன் இதை.
ம். நீங்க வந்து முன்னாடி நம்ம கிட்ட பேசும்பொழுது மாந்திரிகத்துக்கு பயன்படுத்துற நிறைய பொருட்களை வந்து மக்களுக்கு காமிச்சிருக்கீங்க. மயில கலக்கக்கூடிய நிறைய விஷயங்களை வந்து எங்களுக்காக சொல்லியிருக்கீங்க. இப்போ இந்த மயில வந்து என்னென்ன விஷயங்கள் கலந்துருக்கீங்க அப்படிங்கிறதும், இந்த மையை எப்படி உருவாக்குறது, எவ்வளவு நாட்கள் ஆகும் அப்படிங்கிறத பத்திலாம் சொல்லுங்க.
இது வந்து மூலிகையால் உருவாக்கப்படுறது. இது வந்து பார்த்தோன்னா எல்லாமே வந்து எல்லாத்தையும் ஓப்பனாக சொல்ல முடியாது.
ம்.
இருந்தாலையும் வந்து நிறைய மூலிகைகள் இருக்குது. சில மூலிகைகளை வச்சு பண்ணி இதை 48 நாள் ஊறி எடுத்து இதில் வந்து ஈஸியாக சொல்ல போனால் ஒரு வெள்ளை இருக்கேன், சிவனார் வேம்பு, இன்னும் நிறைய இருக்குது. எல்லா மந்திரவாதியும் கூட இதை அப்படியே இது பண்ணலாம்.
ம். ம்.
ஆனால் பண்ணாலும் தெரியாது. இந்த சிவனார் வேம்பெல்லாம் வந்து இந்த அந்த தைலம் இருக்குது பாருங்க, அந்த தைலத்தை வச்சு தான் சிவனார் வேம்பு ஃபஸ்ட்டு குழி தைலம் இறக்கணும்.
ம்.
இறந்து போன ஆத்மாக்களை வந்து வர வைக்கிறது.
ம்.
அந்த சிவனார் வேம்பு தைலத்தை வச்சு தான் இந்த மூலிகையெல்லாம் எடுத்து மை அரைக்கணும். இது கிட்டத்தட்ட வந்து பண்ணால் ஒரு 21 23 மூலிகை இருக்கும். இதில் எல்லா மூலிகையும் போட்டு நம்ம புடம் போட்டு ஃபஸ்ட்டு நல்ல பச்சை கற்பூரம் போட்டு எரிச்சிடணும். எரித்து நல்லா இது பண்ணிவிட்டு சிவனார் வேம்பு தைலத்தை போட்டு நல்லா கல்லுத்தில் வச்சு இது பண்ணிவிட்டு இதுக்கு வந்து ஊரு 48 நாள் கொடுக்கணும். இதை வந்து நம்ம அதான் சொல்லுவோம் நான் அடிக்கடி, ஆலமரம், கல் ஆலமரம்னு வாங்க, காட்டில் இருக்கிற ஆலமரம். அந்த ஆலமரத்தில் உக்காந்து நம்ம இதை உரு ஏற்றி இதுக்கு அதுக்குண்டான மந்திரம் இருக்குது. இது அது வந்து ஃபஸ்ட்டு கணபதி மந்திரம், காளி மந்திரம், ஆத்மாவை வர வைக்கக்கூடிய மந்திரம். இந்த மந்திரத்தெல்லாம் இதை உருவேற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம பூஜையில் வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த குறி சொல்கிறவங்களுக்கு நிறைய பேருக்கு இந்த இறந்து போன ஆத்மா வரவங்களுக்கெல்லாம் டப்பா கொடுத்துருவோம். அவங்கெல்லாம் வச்சு இதை தான் வச்சு சொல்லின்னு இருப்பாங்க. ஆனால் வெளியில் சொல்ல மாட்டாங்க. காரணம் என்னென்னா, மை வச்சு சொல்கிறான்னா மதிக்க மாட்டேன்றாங்கன்ட்டு இந்த புருவத்திலேயே இல்லை உச்சிந்தலையிலே வச்சுக்குவாங்க. வெளியில் சொல்ல மாட்டாங்க. நாங்கள் எங்கள் கிட்ட தான் வாங்கி இதை பண்ணுறோன்னுலாம் சொல்ல மாட்டாங்க.
ம்.
ஏன்னா காமிச்சு கொடுக்க மாட்டாங்க. அவங்க எல்லாருக்கும் தன்னை உயர்த்திக்கணுன்ற எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கும். நம்மளே கற்றுக் கொடுத்தா கூட அவங்க நம்மளே காட்டி கொடுக்க மாட்டாங்க. காரணம் என்னன்னா, அவங்கவுங்களுக்கு கூட்டு வேணும், அவங்களுக்கு தான் பார்ப்பாங்க யாராக இருந்தாலும். நம்ம அதெல்லாம் யோசிக்கிறதில்ல. யார் பண்ணால் என்ன, நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் கற்றுட்டு நல்லது பண்ணால் போதும், நம்ம பேர் வரணுன்றதெல்லாம் கிடையாது. அவங்க நல்லது பண்ணால் போதுன்ட்டு நான் எல்லாருக்குமே பண்ணி கொடுத்துருவேன். இது பண்ணணும், எல்லாராலையும் பண்ண முடியாது. இதுக்கும் ஒரு குணம் இருக்கணும். அதான் சொல்லிட்டு இல்லை, மூலிகை வந்து எல்லாருக்கும் வேலை செய்யாது. மூலிகை வந்து மக்களுக்காகவும் தனக்கு மக்களுக்கு வந்து பயன்படுத்தணும்னு இருக்கணும். தனக்குன்னு பயன்படுத்தினா வேலை செய்யாது. நிறைய பேர் மக்களுக்கு மக்களுன்னு சொல்லி போட்டு பணம் வாங்கணும்னு கூட கேள்வி கேட்குறாங்க. இப்போது நம்ம வந்து ஒரு பூஜை பண்ணுறோம், ஒரு 48 நாள் வெறித்தனமாக உட்காந்து பண்ணும்போது நம்ம பணம் இல்லாமல் பண்ணால் எதுவுமே மரியாதை கிடையாது. அது ஒரு சீப்பாக போயிடும். நானே வந்து பண்ண மாந்திரிகத்தில் இலவச மாந்திரிக பயிற்சின்னு போட்டேன். எல்லாரும் வந்தாங்க. நான் சொல்கிற பொருளெல்லாம் பண்ணுன்னு எடுத்து மை அரைச்சி யாருமே பண்ண மாட்டேன்னா வளைய மாட்டுது. அப்படிங்கும்போது அவங்க எங்கே பண்ணுவாங்க? அதுக்குன்னு நம்ம ஒரு காணிக்கை ஒரு 5000 ரூபாய் போட்டு நம்ம மூலிகை, மை, குடுவை, எந்திரம் எல்லாம் இவங்களுக்கு தேவையான நம்ம பண்ணி கொடுத்தா அதை வச்சு அவன் வந்துருவான். ஆனால் நம்ம பண்ணக்கூடிய பொருள் திடீர்னு பண்ணுன்னா பண்ணுவாங்களா? பண்ண மாட்டாங்க. அதனால எல்லாத்துக்கும் ஒரு காணிக்கைன்னு இருக்கு. ஒரு ஹாஸ்பிட்டலில் போயிட்டு நம்ம எவ்வளோ செலவு பண்ணுறோம். இதான் நான் தான் சொல்லிட்டேன்ல, கல்யாணத்துக்கு எவ்வளோ கோடி கோடியாக செலவு பண்ணுறாங்க. இதுக்கு செலவு பண்ணால் ஜாலியாக்கலாம், நல்லா நிம்மதியாக்கலான்ற அந்த மாதிரி இது பண்ணுறதுல ஒரு தப்பு கிடையாது. உண்மையாக இருக்கிறவங்க கிட்ட உண்மையை பணம் கொடுத்து பயன்படுத்தி மக்களுடைய இதை மூலிகையோ தெய்வங்களை இது பண்ணிக்கலாம். பொய்யானவங்க கிட்ட கொடுக்கறதுனால என்ன ஆகுதுன்னா மாந்திரிகமே இல்லை, எல்லாருமே பொய்ன்ட்டு நல்லவங்களும் பொய்ன்னு சொல்ல வந்துடுது. அதனால் இன்னொன்று பார்த்தோன்னா manthrigam பண்ணும்போது எல்லாருக்கும் 100% சில பேருக்கு உடனே வேலை செய்யாது, சில பேருக்கு டக்குன்னு ஆயிரும், சில பேருக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதுக்குள்ளே இவங்க என்ன பண்ணா அர்ஜென்ட் பண்ணி வேற ஒரு மந்திரவாதி எடுத்து போயிடுவாங்க.
ம்.
அதனால நிதானமாக இருந்தாங்கன்னா கண்டிப்பாக எல்லாருக்கும் கிடைக்குங்க. கிடைக்காதெல்லாம் போகக்கூடாது. உண்மை இருந்து நம்ம என்ன சொல்லி கொடுக்குறோமோ அது வேலை செய்யும். அந்த மாதிரி மையின்றது வந்து எல்லாமே உண்மைதான். நான் தான் சொல்லிட்டேனே, ஒரு மையை வச்சு நான்லாம் என்ன வேணாலும் பண்ணியிருக்கிறேன் நல்ல விஷயங்களுக்காக.
ம்.
ஒரு கணவன் மனைவி அடிச்சுக்குவாங்க ஒரே நாளெல்லாம் கூட கொஞ்சம் அப்படியே மாற்றத்தை கொண்டு வருவேன். அந்த மாதிரிலாம் நான் நிரூபிச்சிருக்கிறேன்.
ஓகே. இப்போ நீங்க சொல்றீங்க இல்லையா, ஒருத்தவங்க வந்து இறந்துட்டாங்க அப்படின்னா, அந்த ஆன்மாவ வந்து அவங்க குடும்பத்துல யாருன்னா ஒருத்தவங்க வந்தாங்க அப்படின்னா, இன்னொருத்தவங்க உடம்புல இறக்கி வச்சு அத பேச முடியும் அப்படிங்கிற விஷயம் சொல்றீங்க. ஆனா இப்போ வந்து ஆன்மா வந்து ஆல்ரெடி அது இன்னொருத்தவங்க உடம்புல இருக்கு. அந்த ஆன்மா வந்து ஒரு கெட்ட ஆன்மாவா மாறி ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னா, இப்போ அந்த ஆன்மாவ கூட இப்போ நீங்க சொல்றீங்க இல்லையா, அந்த மாதிரி இன்னொருத்தவங்க மேல இறக்க முடியுமா? அத பத்தி சொல்லுங்க.
இப்போ சில பேருக்கு வந்து ஆசை இல்லாத தும்மன் அணிஞ்ச ஆன்மா என்ன பண்ணுன்னா, பக்கத்து வீட்டுல ஒரு இப்போ ஒரு எக்ஸ்ட்ரா பார்த்தோன்னா இப்போது சமயத்தில் ஒரு 2 நாளைக்கு முன்ன பையன் லவ் பண்ணியிருந்துக்கிறான். 2 பேருக்குள்ளே ஏதோ பிரச்சனை ஆகி அந்த பொண்ணு இறந்து போச்சு. அந்த பொண்ணு இறந்துருந்தா அந்த பொண்ணு என்ன பண்ணி இந்த பையன் மேலே உக்காந்துக்குது. இந்த பையன் உக்கான்னு அந்த பொண்ணு இவனை விட்டு போவே இல்லை. அப்போ என்ன பண்ணுறாங்க, என்னென்னவோ பண்ணி பார்க்குறான். கோயில் உள்ள போக மாட்டேன்றான், ஒரே வீட்டில் ஒரு மாதிரியே இருக்கிறான், கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டேன்றான். என்னடா இதுன்னு நினச்சி இவனை காளி கோயிலுக்கு கூட்டின்னு போய்க்கிறான். காளி கோயிலுக்கு உள்ளே போகும்போது அப்படியே அங்கேயே உளுந்துட்டுக்கிறான். சரி, ஏன்னா இவன் கோயிலுக்குள்ள உளுந்துட்டான்ட்டு அப்புறம் கூட்டிட்டு போய் ஒரு இடத்துல கிராம பூசாரிங்கெல்லாம் பேய் ஓட்டி இருக்கிறாங்க. அங்கே போய்க்கிறாங்க. போன உடனே அப்படியே கரெக்டாக இதுதான் அதான் பேய்ங்கெல்லாம் கரெக்டாக சொல்லுங்கள். லவ் பண்ணதுலேருந்து பேசுனது ஊர் சுற்றுனது யார் கூட பேசுறதுலாம் சொல்லுவோம். நான் ஊர்லலாம் நான் எல்லாரையும் தமாசை கேட்பேன். இப்போ ஒரு அந்த எங்கள் ஊரில் ஒரு பேய் இறங்கி போச்சு. அந்த பேய் இறங்கும்போது பக்கத்தில் ஃப்ரெண்ட் வந்தான். டேய் இவன் யாராடா லவ் பண்ணுறான்னா பப்ளிக்கவே அதை ஒரு சொல்லி விட்டுருச்சு. அந்த மாதிரி மாட்ட விட்டுரும். என்ன பண்ணுறான், தப்பு பண்ணால் கூட அதை சொல்லி விட்டுரும்.
ம்.
இப்போ அந்த பொண்ணு என்ன பண்ணுச்சு, அவன் உடம்புல இறங்கி அவங்க ஓட்டி இருக்கிறாங்க கிராமத்தில்.
ம்.
சில பேர் கிராமத்தில் மூலிகை இருக்காது, மை இருக்காது. ரொம்ப நாள் உடம்புல ஊறிச்சுன்னா போகாது. ஏன்னா ஆன்மாவுக்கு வலிமை வந்துடும், எதிர்த்து நிற்கும். என்னென்ன பண்ணிக்கிறாங்க, அந்த பையன் மேலே போகல. அப்போது அந்த போகாததுனால என்ன பண்ணா அவங்க ஜாட்டை அடிச்சுக்கிறாங்க. அப்புறம் முடிய கருமா அதுக்கும் மீறி வந்து அந்த பையன் மேலே உக்காந்துருக்குது. திரும்பி பார்த்தா நம்ம கிட்ட வந்தாங்க. நம்ம கிட்ட சொல்லவே தேவையில்லை. நம்மக்கிட்ட அது ஒரு மை இருக்குது. நான் அதுக்குன்னே பேயை விரட்டுறதுக்கு எட்டிலாம் போட்டு எட்டி கருங்காலி இதெல்லாம் அகோரமாக ஒரு மை வச்சுருப்பேன். அந்த மை பார்த்தாவே பேயெல்லாம் நடுங்கும். அங்கேருந்து வரும்போதே ஆட ஆரம்பிச்சிடும். என்னை பார்த்தாவே பேய், என் கண்ணை பார்த்தே ஆட ஆரம்பிச்சிடும் பேய்ங்கெல்லாம். அப்போது அங்கேருந்து வரும்போதே கூட கீழே பொத்துன்னு விழுந்து ஓடிடும். என் கிட்ட கூட வராது. அதே மீறி வந்து என் ரூமில் வந்துச்சுன்னா ஒவ்வொரு வீடியோ நான் வச்சுருப்பேன் ஆடுறதெல்லாம். ஆடி ஒரு செகண்ட் அதை பாட்டில் அப்படியே கட் பண்ணி அதை விட்டுட்டேன். ஆனால் அது கரெக்டாக சொல்லும், யார் என்ன, அவங்க அப்பங்க அம்மா எங்கே இருக்கிறாங்க, அப்பா அம்மா, அவங்க அப்பங்க அம்மா பேர் கரெக்டாக இவன் சொல்கிறான். அதே மாதிரி என்ன படித்த, எதனால் இறந்த, அப்படியே புட்டு புட்டு வைக்கிது. குறி சொல்கிறது அப்படியே சொல்கிற மாதிரி சொல்லும். அச்சு வேறு. அதெல்லாம் உண்மை. நான் கண் எதிர்க்க பார்த்தேன். நான் தான் சொல்லிட்டேனே, கடவுள் இல்லை இது இல்லைன்னு நானே சொல்ல தெரிஞ்சுக்கலல்ல உண்மைன்ட்டு.
ம்.
அந்த மாதிரி நான் படும்போது அந்த பையன் அங்கே பார்த்தேன்னா அதே மாதிரி ஆச்சரியம். அந்த பொண்ணு எப்படி இது பண்ணுவாலோ அதே மாதிரி அவன் ஆக்டிங் பண்ணான்.
ம்.
அதே மாதிரி அவனுடைய நடிப்புகள்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அப்புறம் பார்த்தோன்னா அந்த பொண்ணு தான் இவன் மேலே ஆசைப்பட்டு அது ஆசையை தீர்க்கறதுக்கு இவன் உடம்புல இறங்கிக்கிச்சு. இது தெரியாமல் ரொம்ப நாள் இருந்துட்டு அப்புறம் ஒரு கோயில் உள்ள போகும்போது தான் கண்டுபிடிச்சாங்க, குத்தி கிளப்பிருச்சு. அதுக்கப்புறம் தான் இங்கே கொண்டு வந்தாங்க. அங்கேயே ஓட்டியிருக்கிறாங்க. எல்லா பேர் ஊர் எல்லாமே சொல்லிக்கிறாங்க. ஆனால் அங்கே அசையலை. ரொம்ப நாள் ஊறிச்சுன்னா அசையாது.
ம்.
என்கிட்ட அகோர மை இருக்குது, எட்டி இருக்குது. அதை வச்சுன்னு தாய்த்து போட்டு அடிச்சுனாவே ஓடிடும். இல்லைன்னா பாட்டில் பிடிச்சி என்ன பண்ணுவேன், அதில் போட்டுருவேன். அந்த பாட்டில் இப்படி நிற்குங்க முடி, இப்படி இந்த மூடியில் நம்ம ஒரு முடியை போட்டால் கீழே விழுந்துரும்.
ம். ம்.
இது இப்படி நட்டுன்னு இருக்கும்.
ஓகே.
நான் பாட்டில் ஏற்கனவே காமிச்சேன் உங்களுக்குன்னு நினைக்கிறேன். என் ரூமில் இந்த மாதிரி பிடிச்சி வச்சிருப்பான். அந்த பாட்டில் இப்படி நட்டுன்னு இருக்கும், அழகா தொங்கும் அந்த ஆன்மா.
ஓகே.
இல்லைன்னா யார் கையிலாம் கொடுத்தா துடிக்கும் அந்த ஆன்மா. அப்படியே இந்த கட்டு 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 கட்டுன்னு துடிக்கும், உயிர் துடிக்குது பாருங்க. இந்த மாதிரி துடிச்சிரும். எத்தனையோ பேர் கட்ட நான் தான் வேணுமணிக்கு கொடுத்துருப்பேன். அப்போ கையில் ஒரு மாதிரியா இருக்கும். இதெல்லாம் உண்மையா.
ம்.
இதை எடுத்துட்டு போயிட்டு நாங்கள் என்ன பண்ணுவோம், ஒன்று புளிய மரத்தில் ஆணியில் வச்சு அடிச்சிங்கன்னா திரும்ப அவங்க கிட்ட வராது. இந்த மாதிரி ஆத்மாக்கள்லாம் உண்மைதான். பேய் பிசாசி இதெல்லாம் வந்து ஏன் அவங்க வந்து உக்காடுறாங்கன்னா தன்னுடைய ஆசைகளை நிறைவேற்றுறதுக்காக இதை மேலே வந்து உக்காந்துக்கிறாங்க.
ம்.
யாராவது இப்போ நான் உடம்பு கிடைச்சா அவங்க வீக்னஸ், அதான் சொல்லிட்டேன்ல, தைரியம் தான் எந்த பேயும் வராது. கொஞ்சம் மனம் வீக்காக இருந்துச்சுன்னா டொப்புக்குன்னு உள்ளே வந்து உக்காந்துக்கும். அதனால தான் யாரும் தைரியம் வருங்க, எதுக்கும் பயப்படாதுங்க. பயந்துங்கன்னா கண்டிப்பாக பேயும் வரும், செய்வினையும் வரும்.
இப்போ ஆன்மாக்களை வந்து ஒருத்தவங்க உடம்புல வந்து இறக்கி வச்சு பேச முடியும் அப்படிங்கிறது ஒரு புதுமையான விஷயம். அதை நீங்க வந்து எங்க கூட பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
வணக்கம், நன்றி.
நன்றி.